நம்ம செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விசாகன் இந்த 5 பேர் தான் கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. 5 பேரை பற்றிய குறிப்பு அமித்ஷாவிடம் தரப்பட்டு விட்டது. இதில் விசாகன் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார், பல விஷயங்களை சொல்லவில்லை. ஆனால் அது கண்டிப்பாக திராவிட மாடலா என்று கேட்கிறார் amit shah. இதுதான் திராவிட மாடல் அரசாங்கமா? திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு செந்தில் யார், ஆகாஷ் யார், பாஸ்கரன் யார், கார்த்திக் யார், விசாகன் யார், இவங்களை வச்சு நீங்க திராவிட அரசியல் பண்ண முடியுமா? பொதுமக்களை ஏமாற்றியது. ஆனால் 39,000 கோடி ரூபாயை பெற்று அதன் மூலமாக சினிமா தொழிலில் இறங்கி சினிமாவிற்கெல்லாம் முதலீடு செய்வதன் மூலமாக இது கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் குடும்பத்தை தான் போய் சேருகிறது என்ற ஒரு பரபரப்பான செய்தி டெல்லியில் அமித்ஷாவிற்கு இன்று காலை தெரிவிக்கப்பட்டது. அதுதான் ஒரு முக்கியமான தலைவர், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த திமுக தலைவர் amit shah, நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுடன் நெருங்கி பழகக்கூடிய அந்த திமுக தலைவர் அவர்தான் இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் போட்டு. ஏன்னா விசாகன் 3 தொலைபேசியை யூஸ் பண்ணியிருந்தாரு. அந்த 3த்துலயும் ஒரே ஒரு நம்பர் புதுசா இருக்குதுங்க. அந்த அந்த நம்பருடன் அவர் அடிக்கடி வாட்ஸ்அப் செய்வதும் தொலைபேசி செய்வதுமாக இருக்கிறார். அந்த தம்பி தான் செந்திலையும் ஆகாஷையும் பாஸ்கரனையும் ரிதீஷையும் அறிமுகப்படுத்தினாராம் விசாகனுக்கு. இதையெல்லாம் விசாகன் நேற்று சொல்லிவிட்டால் சில விஷயத்தை இன்னும் சொல்லாமல் இருக்கிறார். கண்டிப்பாக பெண்கள் ஓட்டு அரக்கோணத்திற்கு பிறகு அந்த மாணவியருடைய பேட்டியை நானும் பார்த்தேன். சமூக வலைதளங்களில் அதிகமாக வந்து விட்டது. ஏங்க 3 நாளா சீஃப் மினிஸ்டர் வந்து இந்த செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விசாகன் போன்றவர்கள்லாம் ரெய்ட் நடக்கும்போது ஏங்க வாயடைச்சிட்டு இருக்காங்க?
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்காரம் பா.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஈடு ரைடு 2 தினங்கள் நடைபெற்றது. அதன் பிறகு விசாகன் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி ஈடியை பொறுத்த வரைக்கும் விசாரணை மேற்கொண்டாங்க. இன்று காலை டிஜிஎம் டாஸ்மாக் நிறுவனத்துடைய துணை மேலாண் இயக்குனர் ஜோதி சங்கர் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவர் இடி அலுவலகத்துக்கு விசாரணைக்கு சென்றிருக்காங்க. சோ இந்த நகர்வுகளை எப்படி சார் பாக்குறீங்க?
amit shah மத்திய உள்துறை அமைச்சர் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய அதிகாரிகளிடம் பேசிக் கொண்டிருந்தார் இன்று காலை, அதாவது 19ஆம் தேதி திங்கட்கிழமை மே மாதம் சென்னை ரெய்டு பற்றி. காரணம், அவருக்கு ஏன் அந்த மாதிரி உள்துறை அமைச்சராக இருந்து அவர் ஏன் இதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்றால், எவ்ரி மண்டே மார்னிங் 10 மணிக்கு எல்லா ஏஜென்சியும் அவரை பார்த்து பிரீஃப் பண்ணுவாங்க இந்தியாவில் நடக்கிறத பற்றி எல்லாம்.
அதுல நம்ம செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விசாகன் இந்த 5 பேர் தான் கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. 5 பேரை பற்றிய குறிப்பு அமித்ஷாவிடம் தரப்பட்டு விட்டது. இதில் விசாகன் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார், பல விஷயங்களை சொல்லவில்லை. ஆனால் அது கண்டிப்பாக ஒரு தம்பியை நோக்கித்தான் செல்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த தம்பி யாருன்னு தெரியல, அமித்ஷாக்கு தெரியுது, வெளில சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் வாயடைத்து கிடைக்கும் அந்த தம்பி, 29 பைசா தான் கிடைக்குது, ஒரு ரூபாயிலன்னு சொன்ன தம்பி, மதுரை எய்ம்ஸ்ல வந்து ஒரு செங்கலை காமிச்ச தம்பி அவர் தானா தெரியவில்லை. இருப்பினும் செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக் இந்த 5 பேருமே, 4 பேருமே, அது ரித்தீஷ் உள்பட 5 பேருமே திராவிட மாடலா என்று கேட்கிறார் amit shah. இதுதான் திராவிட மாடல் அரசாங்கமா? திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு செந்தில் யார், ஆகாஷ் யார், பாஸ்கரன் யார், கார்த்திக் யார், விசாகன் யார், இவங்களை வச்சு நீங்க திராவிட அரசியல் பண்ண முடியுமா? பொதுமக்களை ஏமாற்றியது. ஆனால் குறைந்தது 39,000 கோடி ரூபாயை பெற்று அதன் மூலமாக சினிமா தொழிலில் இறங்கி சினிமாவிற்கெல்லாம் முதலீடு செய்வதன் மூலமாக இது கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் குடும்பத்தை தான் போய் சேர்கிறது என்ற ஒரு பரபரப்பான செய்தி டெல்லியில் அமித்ஷாவிற்கு இன்று காலை தெரிவிக்கப்பட்டது. அதுதான் ரியல் ஒன் நேயர்களுக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் தகவல். சிவா,
சார், இந்த ரைடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விசாகன் அவர்களுடைய இல்லங்கள்ல ரைடு நடைபெற்ற போதே தொழிலதிபர் ரித்தீஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் போன்றவர்களோட ரைடு செய்வதற்காக முற்படும் போது அவங்க தலைமறைவு ஆகியிருந்தாங்க. இப்படியான சூழ்நிலையில தான் அவர் துபாய்க்கு தப்பித்து சென்று விட்டார் அப்படிங்கிற செய்திகளும் வந்துகிட்டே இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களிடத்துல ஈடு ரைடு கைது போன்ற செயல்பாடுகள் நடக்கும் போது அவருடைய தம்பி அசோக் குமார் தலைமறைவாகி சில ஆண்டுகள் இருந்தாங்க. சமீபத்துலதான் வெளியே வந்தாங்க. இப்ப ரித்தீஷ் அவர்களுடைய தலைமறைவு இது போன்ற நிகழ்வை எப்படி சார் பார்ப்பது?
இது போக போகத்தான் தெரியுங்க. ஏன்னா எப்படின்னா தலைமறைவு என்பது அந்த எப்ப ஒருத்தன் அப்ஸ்காண்டிங் ஆறானோ அதுல இருந்தே தெரியுது அவன் ஊழல் பண்ணியிருக்கான்னுட்டு. அந்த ஊழல் பண்ணினா கூட தனக்கு பணம் வந்திருந்தா பொத்து இருப்பாங்க. யாருக்கான பணம் கொடுத்துருந்தாங்கன்னா அது சொல்றவங்க பெயர் முக்கியமான பதவியில் இருப்பதால் கொலை கொள்ளை தமிழ்நாட்டில் பிரதிதினம் நடக்கிறது. ஆனால் தன்னுடைய உயிருக்கு பாதுகாக்க வைத்தான் ரித்தீஷ் அயல்நாடு சென்று விட்டார் என்ற ஒரு செய்தியும் டெல்லியில் உலாவுகிறது. எது இருப்பினும் ரித்தீஷ், செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக் இந்த 5 பேருமே பஞ்சமூர்த்திகளாக இருந்து இதுதான் திராவிட மாடலாக செய்து ஒரு சாராய ஊழலிலிருந்து பணத்தை எடுத்து சினிமா தொழிலில் கொட்டியது ஒரு மாபெரும் ஒரு ஒரு அரசியலில் திருப்பம். இது கண்டிப்பாக அடுத்த மாதம் மே, ஜூன், ஜூலை இந்த 3 மாதத்திற்குள் பெரிய புள்ளிக்கு நகர்ந்து விடும் என்று சொல்லுகிறார்கள். காரணம், நம்ம விசாகன் நிறைய விஷயத்தை சொல்லியிருக்காரு.
சார், இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து மண்டல பொறுப்பாளர்களை போட்டிருக்காங்க. இதுல வந்து அமைச்சர்கள் தான் மண்டல பொறுப்பாளர்களாக போடப்பட்டிருக்கிறது. 8வது மண்டல பொறுப்பாளராக நேற்று MRK பன்னீர்செல்வத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா இந்த 8 மண்டல பொறுப்பாளர்கள்ல பாத்தீங்கன்னா ஆ ராசா, கனிமொழி போன்ற எம்பிக்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் ஒரு எம்எல்ஏ அப்படின்னு சொன்னா செந்தில் பாலாஜி, அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட செந்தில் பாலாஜியையும் மண்டல பொறுப்பாளராக போடப்பட்டிருக்கு. ஆனா இந்த மண்டல பொறுப்பாளர்ல கடந்த முறை இருந்த துரைமுருகன், பொன்முடி போன்றவருடைய பெயர் வந்து இந்த மண்டல பொறுப்பாளர்கள் இல்ல. இந்த மூத்த அமைச்சர்கள் மண்டல பொறுப்பாளர்கள் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இது வந்து திமுகவுக்குள்ள ஒரு சலசலப்பை உருவாக்கி இருக்கிறது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதே ஒண்ணுங்க, செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், ரதேஷ் போன்றவர்களை எல்லாம் போட்டு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக தலைமைதான். ஒரு முக்கியமான தலைவர், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த திமுக தலைவர், amit shah, நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுடன் நெருங்கி பழகக்கூடிய அந்த திமுக தலைவர், அவர் தான் இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் போட்டு. ஏன்னா இப்ப ஒன்னே பாருங்க, அவன் டாஸ்மாக்ல போய் ரெய்ட் பண்ண போனா இவங்கெல்லாம் எப்படிங்க வராங்க? அவங்களுடைய வாட்ஸ்அப்லையும் அவங்களுடைய போன்லையும் அவங்களுடைய இமெயில்லையும் அவங்களுடைய கம்ப்யூட்டர்லையும் ஹார்ட் டிஸ்க்லையும் நிறைய விஷயம் இருக்குதுங்க. அதுல அதெல்லாம் ஒன்னொன்னா வெடுக்க ஆரம்பிச்சான்னு வச்சுங்க, அந்த கம்ப்யூட்டர் டிஸ்கெல்லாம் இப்போ டீகோட் பண்றதுக்காக டெல்லிக்கும் குவாலியர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு மாபெரும் ஒரு லேபரேட்டரி இருக்குது, அங்க கொண்டு போய் கொடுக்க போறாங்க. அதுதான் முக்கியங்க. சென்ட்ரல் ஃபாரன்சிக் இன்ஸ்டிடியூட் லேபரேட்டரி அந்த இடத்துக்கு கொண்டான்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே நீங்க எடுத்துட முடியும், தொடர்ச்சியை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அந்த தொலைபேசியில் விசாகன் 3 தொலைபேசியை யூஸ் பண்ணியிருந்தாரு. அந்த 3த்துலயும் ஒரே ஒரு நம்பர் புதுசா இருக்குதுங்க. அந்த நம்பருடன் அவர் அடிக்கடி வாட்ஸ்அப் செய்வதும் தொலைபேசி செய்வதுமாக இருக்கிறார். அந்த தம்பி தான் செந்திலையும் ஆகாஷையும் பாஸ்கரனையும் ரிதீஷையும் அறிமுகப்படுத்தினாராம் விசாகனுக்கு. இதையெல்லாம் விசாகன் நேற்று சொல்லிவிட்டார். சில விஷயத்தை இன்னும் சொல்லாமல் இருக்கிறார். கண்டிப்பாக விசாகன் கைது செய்யப்பட்டால் அனைத்து விஷயங்களும் வருங்க. டெல்லியில பரபரப்பா இருக்குது இந்த செய்தி தாங்க சிவா இன்னைக்கு.
சார், முதல்வர் m.k.stalin அவர்களை பொறுத்த வரைக்கும் பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படிங்கிற விமர்சனத்தை அதிமுகவுக்கு எதிராக முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியான சூழ்நிலையில தான் இன்று எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அலங்கோலமான ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது பொள்ளாச்சியில நடந்த பெண்களுக்கு எதிராக நடந்த கொடுமைக்கு நான் உடனடியாக சிபிஐ விசாரணையை போட்டேன். ஆனா வந்து அரக்கோணம், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்துல கல்லூரி மாணவியை வந்து பலிகடா செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க திமுகவை சார்ந்தவர்கள். 20க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் பெண்கள் இதுல இருப்பதாகவும் அந்த மாணவி பேட்டி கொடுத்திருக்காங்க. இப்படியான சூழ்நிலையிலையும் FIR பதிவதற்கே ஸ்டாலின் அவர்களுடைய காவல்துறையும் சரி கலெக்டர்களும் சரி எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஒரு சூழல் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இப்படியான சூழ்நிலையில இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா அதிமுக தலைமையில மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி தற்போதைய நிலையில தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக இது டெல்லி மட்டும் வந்து விட்டது. அமித்ஷாவுடைய அலுவலகத்திற்கு சில அதிமுக எம்பிக்கள் இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவின் ஆணையின் பெயரில். எது இருப்பினும் அதிமுக இந்த விஷயத்தை பெருசாக்கும். அரக்கோணம் விஷயம் பொள்ளாச்சிக்கு ஈக்குவல் ஆனாலும் அரக்கோணத்தில் நடந்த அக்கிரமம், அட்டகாசம், அட்ராசிட்டி எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தால் உசுப்பிவிடப்பட்டதா என்ற சந்தேகமும் இருக்கிறது. போக போகத்தான் தெரியும். அரக்கோணத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இது பற்றியான விவரங்களை கண்டிப்பாக பொது இடத்தில் வைக்க வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய ஒரு நிலையான கொள்கையாக இருக்கிறது. ஒன்னே ஒண்ணுங்க, நிச்சயங்க, திமுக 2026 பொது தேர்தலில் செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விசாகன் போன்றவர்கள்லாம் புது புது பெயர் வரத்தால திமுக கபடாகிய ஒரு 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 இது வந்துருச்சு, அலசல் பலசல் வந்துருச்சு. எப்படிடா இதெல்லாம் சமாளிக்க போறோம்னுட்டு. காரணம் என்ன என்று கேட்டால், Dravida model, Dravida model, Dravida model, திராவிட மாடல்ங்கிறது தினம் சொல்லியிருந்தாங்களே. செந்தில் என்ன திராவிட மாடலா? ஆகாஷ் என்ன திராவிட மாடலா? பாஸ்கரன் திராவிட மாடலா? கார்த்திக், ரிதேஷ் போன்றவங்களாம் மாடலா? ஸோ இதெல்லாம் பேச வேண்டுங்க. இது வாங்க முதல் குடும்பத்துக்கே கெட்டு போயிடுச்சுங்க. இது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குங்க. அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா அரக்கோணம் கண்டிப்பாக முதன்மை பெறும். இன்று எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கையும் நான் பார்த்தேன், கேட்டேன். இது ஒரு திருப்பமாக இருக்கும் அரசியலில்.
சார், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கல்லூரி மாணவிகள் சார்புடைய ஒரு விஷயம் இது வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் சென்சிட்டிவாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். வெளிப்படையாகவே அந்த மாணவி பேட்டி கொடுக்குறாங்க. 20 மாணவிகள் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்டியலையும் வெளியிடுறாங்க. இதுல முக்கியமான ஒரு அமைச்சருடைய PA உடைய பெயரும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து திமுகவுக்கு பெண்கள் மத்தியில ஒரு பின்னடைவை ஏற்படுத்துமா சார்?
சார், பெண்கள் மத்தியில் அந்த சாராய கடையிலையும் போதைப் பொருள் வைத்து பெண்கள் ஓட்டு போயிடுச்சுங்க திமுகவுக்கு. அதை பாதி விஜயும் சீமானும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டு போறாரு. பெண்கள் எல்லாம் ஒரு ஆள் பெண் கூட இந்த வாட்டி ஓட்டு போட போறது கிடையாது திமுகவிற்கு. அது ஒன்று நிச்சயங்க, யதார்த்தங்க. அதை அந்த பின்னணியில் பார்த்தால் பெண்கள் ஓட்டு அரக்கோணத்திற்கு பிறகு அந்த மாணவியருடைய பேட்டியை நானும் பார்த்தேன், சமூக வலைதளங்களில் அதிகமாக வந்து விட்டது. ஏங்க 3 நாளா சீஃப் மினிஸ்டர் வந்து இந்த செந்தில், ஆகாஷ், பாஸ்கரன், கார்த்திக், விசாகன் போன்றவர்கள்லாம் ரெய்ட் நடக்கும்போது ஏங்க வாயடைச்சிட்டு இருக்காங்க? பிரசிடென்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் கடிதம் எழுதுறது, மாநில முதலமைச்சருக்கெல்லாம் கடிதம் எழுதுறதுக்கு துணிவு படக்கூடிய மு.க. ஸ்டாலின் இது பற்றி ஏன் வாயடைத்திருக்கிறார் என்பதுதான். அதையும் தவிர அரக்கோணத்தை பற்றி பேச வேண்டும்.
வெங்கை வயல் அதை பற்றி பேச வேண்டும். அவர் என்ன பேசாதே இருந்தாலும் எவ்வளவு நாள் சமாளிக்க முடியும்?
பல்வேறு முக்கியமான தகவல்களை, செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி sir.
Thank you, thank you, thank you, thank you.